இந்த யூடியூப் அப்படின்ற ஒண்ணு சோசியல் மீடியாவோட வளர்ச்சி, முக்கியமா இந்த யூடியூப். ஸோ அந்த யூடியூப்போட வளர்ச்சி மூலமா இலங்கை கலைஞர்கள், இது யூடியூப் அப்படின்றது ஒரு தொழில் செய்யற இடம், அதுல நிறைய பேர் வருமானம் உழைச்சிருக்காங்க, நல்லா வந்திருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, அவங்களுடைய தலையெழுத்தே, குடும்பத்தோட தலையெழுத்தே வந்து மாறி இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த யூடியூப் மூலம் சோசியல் மீடியாக்கள், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்தையும் தாண்டி யூடியூப் தான் முதலாவது. அதன் மூலம் தமிழ் சினிமா நாடு தாண்டி தமிழ் சினிமா, தமிழ் சினிமா நிகழ்ச்சிகள், அது மட்டும் இல்லாம வேற வெளிநாட்டு நிகழ்ச்சிகள், வேற நாட்டுகளோட வெளிநாட்டு நிகழ்ச்சிகள் அப்படின்னு பல யாழ்ப்பாண கலைஞர்களை, இலங்கை கலைஞர்களை இந்த யூடியூப் வந்து எங்கேயோ கொண்டு போயிருக்கு. அப்ப இந்த யூடியூப் என்ற ஒண்ணு வர முதல், அதாவது மக்களிடம் இதை பற்றி தெரிய முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலப்பகுதிகளில் எல்லாம் இப்ப பல பேருக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, ஏன் வந்து இப்ப யாழ்ப்பாண கலைஞர்கள் அவங்களுடைய திறமைகள் வந்து பேசப்படுதில்லை, அவங்களை இனம் காண முடியல, அவங்களால வளர முடியல. முக்கியமா வந்து இப்ப யாழ்ப்பாணத்துல நிறைய படங்கள் எடுத்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ அந்த படங்கள் எல்லாம் இப்ப அப்போ எடுத்த படங்கள் எல்லாம் இப்ப யூடியூப்ல வந்து பல பேர் காணொலிகளா போடுறாங்க. ஸோ அப்ப ஏன் அந்த டைம்ல இவங்க இந்த கலைஞர்களால வளர முடியல, ஏன் ஒரு பத்து வருஷம் அவங்களுடைய வயது வந்து வீணா போனது அப்படின்னுக்குள்ள, இது வந்து தனி மனிதர்களுக்கு மட்டுமில்ல. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரியது ஒரு நல்ல ஒரு தொழிற்சாலை, இல்ல ஒரு கட்டிடம், இல்ல ஒரு பெரிய மால், இல்ல பெரியது ஒரு தியேட்டர், இல்ல எல்லா வெளிநாட்டு தரம் வாய்ந்த உணவகங்கள், இப்ப வெளிநாட்டுல இருக்கிற உணவகங்களோட பிரான்ச்சஸ், ஸோ இப்படியான விடயங்களை வந்து முக்கியமா இப்ப யாழ்ப்பாணத்திலேயே வந்து இல்லாம இருந்தது. ஆனா இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு ஏழு வருடத்துக்குள்ளதான் எல்லா விதமான இதுவுமே டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிருக்கு, அபிவிருத்தியாக அபிவிருத்தி அடைய ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, மக்களோட திறமைகளை வெளியில காமிக்க முடியுது, மக்கள் கடல் தாண்டி ச சாதிக்க போய்கொண்டிருக்காங்க. இப்ப கில்மிஸ் அவர்களா இருக்கட்டும், ஜனனி அவர்களா இருக்கட்டும், தர்ஷன் லாஸ்லி அப்படியான நபர்களா இருக்கட்டும், ஸோ இவங்க மூலம் பல பேருக்கு ஒரு வெளிச்சம் ஒண்ணு, நாங்களும் சாதிக்கலாம், வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே சோசியல் மீடியால நம்மளுடைய திறமை, யூடியூப்ல நம்ம திறமையை காமிச்சா பல கடல் தாண்டி வேற நாடுகள்ல இருக்கிற டிவிகள் கண்ணில் பட்டு நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கம்பெனி கம்பெனியா ஓடி இறங்க தேவையில்லை, நாய் பேய் நாய் படாப்பாடு பேய் படாப்பாடா நம்மளுடைய காலத்தையும் நேரத்தையும் காசையும் வீணாக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி அந்த அபிவிருத்தி அடைய அடைய அந்த தொழில்நுட்பம் வளர வளர எல்லா வசதிகளும் வர வர மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தது மட்டும் இல்லாம மக்களோட மக்களோட சந்தோஷம் உயர்ந்தது மட்டும் இல்லாம கலைஞர்களை வந்து உலகத்துக்கு வந்து இனம் காணக்கூடியதா இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை மட்டுமில்ல, அந்த சமூக சமூகத்தோட வளர்ச்சியே நல்லா இருக்கு. சரிங்களா? அப்ப இதெல்லாம் ஆரம்பத்தில் ஒரு ஏழு வருடங்களுக்கு முதல் இல்ல எட்டு வருடங்களுக்கு முதல் இதெல்லாம் அந்த இல்லாம இருக்க இல்ல ஒரு தடையா, ஒரு முன்னேற்றம் வர தடையா இருக்க காரணம் என்ன அப்படின்னா, இப்ப கிருஷ்ணா அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்த ஒரு கூட்டம் வந்து கதறி கொண்டிருக்குல்ல, அந்த கிருஷ்ணா அவர்களுடைய இல்ல அவங்க கூட இருக்கிற நபர்களோட அவங்க சிரிச்சாலே ஒரு சந்தோஷமா ஒரு குடும்பமா ஒரு வீடியோ போட்டாலே பல பலதுகளுக்கு வந்து முக்கியமா வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு அந்த வயிறு எரியுது, அதோட வன்மம் வருதுல. அதே போலதான் இப்ப யாழ்ப்பாணத்துல இப்படி இப்படியே நடக்கக்கூடாது, இப்படி ஒரு நல்லது நடக்கக்கூடாது. மக்கள் வன்மத்துல இருக்கணும், பொறாமையில இருக்கணும், அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கணும் என்றெல்லாம் இப்ப கிருஷ்ணாவை பார்த்து கதறி கொண்டிருக்கிற கூட்டம் அது முதலே ஆசைப்பட்டு கொண்டிருந்தது, மக்களை அப்படி பண்ணி கொண்டிருந்தது, மக்கள் மத்தியில ஒரு தவறான விடயத்தை வற்புறுத்தி தெளித்து கொண்டிருந்தது அந்த கூட்டம் தான். ஆனா இப்ப அதெல்லாம் அந்த கூட்டத்தோட சதிகள் மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. இளைய தலைமுறை வந்து கரெக்டா இருக்காங்க, இதுக்கு என்னத்துக்கு ட்ரை பண்ணி தெரியுது. அதனாலே பல திறமையான நபர்கள் வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை சொல்லிக்கிட்டு நம்ம வந்து பேச போற விடயம், ஏன்னா நான் இப்ப சொன்னதுக்கு நான் பேச போறதுக்கு சம்பந்தம் இருக்கு. இப்ப இப்ப கிருஷ்ணா அவர்களை தேடி ஒருத்தங்க வந்து போய் ஒரு வீடியோ போட்டாங்க. அது வந்து கண்டிப்பா நம்ம தமிழ் யூடியூபர்ஸுக்கு வந்து, அதாவது முக்கியமா யாழ்ப்பாண தமிழ் யூடியூபர்ஸ்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் தடவை. அது என்ன அப்படி என்பது நான் சொல்லிக்க உங்களுக்கு வந்து புரியும். அடுத்தது வந்து ஜோலி சிஸ்டர் அவர்கள் பண்ண தரமான சம்பவம். அது வந்து பல பெண்கள் மனசுல இப்படி யாராவது ஒருத்தங்க பண்ணணும், பூனைக்கு மணி யாராவது கட்டணும், அந்த மணி பூனைக்கு மணி கட்டுற முதல் நபர் யார் அப்படின்னு பல பெண்கள் மத்தியில, பெண்கள் இல்ல ஆண்கள் மத்தியில கூட ஒரு பெரிய ஒரு ஏக்கம் இருந்தது. அதை ஜோலி சிஸ்டர் அவர்கள் சிங்கப்பெண்ணாக பண்ணது அவங்களுக்கு மட்டுமில்ல, பல சகோதரிகள், பல தங்கச்சிமார், அக்காமார் எப்படியாவது எங்களோட வாழ்க்கையில எங்களுடைய திறமையை நம்ம காமிக்கணும், நம்ம ஆசைப்பட்டதை பண்ணணும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு பெரியதொரு வழி, நிம்மதி. அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ரெண்டு விடயங்கள் இந்த வீடியோல. முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயம். கிருஷ்ணாவினால இன்னும் ஓயல், அது ஓயாது அப்படி என்பதுதான். பொதுவா வந்து இப்ப இர்ஃபான் வந்து இலங்கைக்கு போய் போய்க்குள்ள இர்ஃபானை காண்பதற்கு எல்லா மாவட்டங்களிலும் இருந்தவங்க போனாங்க, போய் வீடியோ எடுத்தாங்க. இப்ப டான் ஜிஆர் அவர்கள் வந்தாங்க, அவரையும் வந்து சந்திக்கிறதுக்கு அந்த மீட்டப் வந்து நடந்தது. இதெல்லாம் வந்து ஒரு இலங்கையில இருக்கிற ஒரு தமிழ் யூடியூபருக்கு நடக்குமா? ஒருத்தங்க வந்திருக்காங்க ஒரு இடத்துக்கு, இல்ல ஒருத்தங்க வந்து தேடி வேற மாவட்டங்கள்ல இருந்து ஒருத்தங்க போறாங்க, இல்ல வேற நாடுகள்ல இருந்து வருவாங்க அப்படின்னா நடக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குது இல்லையா? இப்ப வெள்ளக்காரன் அப்படின்னா நம்ம வெள்ளக்காரன் பெருமைகளை புகழ்ந்து சொல்லி கொண்டிருப்போம். அப்ப நம்ம நம்ம நாட்டோட புக புகழை வந்து எப்ப பெருமையா சொல்றது? அப்ப நம்ம கூட இருக்கிறவனோட புகழை வந்து நம்ம பாராட்டணும், சந்தோஷப்படணும். அப்படி இருக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாண யூடியூபர்ஸ், தமிழ் யூடியூபர்ஸ்ல ஒரு நபரை தேடி போறேன், ஒரு நபரை பார்க்க போறேன், கிருஷ்ணா அண்ணாவை பார்க்க போறேன் அப்படின்னு ஒருத்தங்க வந்து ஒரு ஒரு வீடியோ, இப்ப நான் வந்து தலைவர் ரஜ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய படத்துக்கு போறேன், தளபதி படத்துக்கு போறேன், அதே வந்து விலோக்கா போடுறாங்க, அந்த படத்துக்கு போறத விலோக்கா போடுறாங்க, இல்ல ஒரு இடத்துக்கு போறதை வந்து விலோக்கா போடுறாங்க, பல பெரிய நபர்களை மீட் பண்ணி ஒரு விலோக்கா போடுறாங்க. எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, சக தொழில் செய்கிற ஒரு நபர், அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு நபர், ஒரு யூடியூபர். ஸோ அப்போ அவரை பார்க்கறதுக்கு வேற ஒரு மாவட்டத்திலேருந்து ஒருத்தங்க போ போட்ட ஒரு வீடியோ, அதை வந்து மக்கள் வரவேற்ற விதம், கொண்டாடின விதம், அதற்கு மக்கள் பார்த்த அந்த வியூ அப்படின்றது, ஸோ அது பெருமையா இருக்கு. யாழ்ப்பாணத்துல கிருஷ்ணா அப்படின்றவர், எஸ்கேன்றவர் ஒரு பிராண்ட் அப்படின்றதை இது காமிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதற்கு முதல் எந்த யாழ்ப்பாண யூடியூபருக்கும் இப்படியான மரியாதைகளை, இப்படியான விடயங்கள் நடக்கல, இனி நடக்குமான்னு எனக்கு தெரியல. அதிலும் கிருஷ்ணா அவர்கள், அவர் வந்து பல விடயங்களுக்கு ஒரு பிராண்டா இருந்திருக்காரு, பல ட்ரெண்டிங்கை மாத்திருக்காரு. அந்த ரீதியில இதுவும் கிருஷ்ணாவால் நடத்தப்பட்ட ஒரு சம்பவம், சரிங்களா? The S K is the brand, அது வந்து எகெயின் ப்ரூவ் ஆயிருக்கு. சிறப்பு, சரிங்களா? அதெல்லாமே நம்ம சந்தோஷப்படணும் மக்களே. நம்ம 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 ஊருக்குள்ள இருக்கிற ஒருத்தரை தேடி இப்படி வேற இதுல இருந்து ஒருத்தங்க வர்றாங்க, நம்ம ஊர்ல இருந்து பிறந்தவங்கள ஒருத்தங்க அண்ணான்றாங்க, அப்ப அது ஒரு மோட்டிவேஷனல். நம்மவும் இப்படி வரணும், ஆஹ் நம்மளும் இப்படி இருக்கணும், நம்ம குடும்பமும் ஒரு குடும்பத்தை பார்த்து இப்படி இருக்கணும், நம்மளோட குடும்பத்தை வளர்த்து விடணும், நம்ம ஒருத்தங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து நம்மளும் சந்தோஷப்படணும், அதை மோட்டிவேஷனா எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ அது சிறப்பாக இருந்தது. கிருஷ்ணா அவர்கள் எகெயின் ஒரு சம்பவம், ஒரு ட்ரெண்டிங் பண்ணியிருக்காரு. இது வேற எந்த யாழ்ப்பாண யூடியூபருக்கு நடக்கல, இனிமேலும் நடக்குமான்னு எனக்கு தெரியல, சரியா? எண்ணம் போல வாழ்க்கை. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோலி சிஸ்டர் அவர்கள். கண்டிப்பா இப்ப என்ன சொல்லலாம், இப்ப நான் வந்து போன சி போன வருஷம் பிக் பாஸ் ரிவ்யூல கூட நான் சொல்லியிருப்பேன். இப்ப நம்ம கார் கார் வாங்குறோம், மோட்டார் சைக்கிள் வாங்குறோம், ஆனா அதெல்லாம் வாங்கும் முதல், அதை பாவிக்கும் முதல் நமக்கு பரீட்சைகள் இருக்கும். எழுத்து மூலமான பரீட்சைகளும் இருக்கும், செய்கை மூலமான பரீட்சைகளும் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம உயிரையும் அடுத்தவ நம்மளால அடுத்தவங்க உயிரையும் காப்பாத்துறதுக்கு, சரியா? உயிர் சேதம் அது இல்லாம தடுப்பதற்கு. ஓகே, இவங்க இந்த வாகனத்தை ஓட்டுவதற்கு தகுதியான நபரா, இதை பற்றி அறிவு இவங்களுக்கு இருக்கா, இந்த ரூல்ஸ் எல்லாம் இவங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி குறிப்பிட்ட காலம் படிக்க வச்சு படிக்க சொல்லி போட்டு அதுக்கப்புறம் எழுத்து மூலம் பரீட்சையை வச்சு போட்டு அதுக்கப்புறம் செய்கை மூலம் பார்த்துட்டு தான் நமக்கு சான்றிதழ் தருவாங்க. இந்த எல்லா நாட்டிலையும் இதுதான் ரூல்ஸ். அப்போ அதே போல எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விருப்பம் என்ன அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியாவை வந்து எல்லா ஃபோனாலையும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்கணும், இல்லை டேப்லெட்டோ இல்லை லேப்டாப்போ இருக்கணும். வேற என்ன, இந்த இதில் தான் வந்து நம்ம யூடியூப்பு இல்லை வேற சோசியல் மீடியாக்கள் வந்து பாவிக்க முடியும். அது பாவனையாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா அதன் உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி. இப்போ யூடியூப்போட அட்மினு, ஃபேஸ்புக்கோட அட்மினு, அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கக்குள்ள இல்லை லேப்டாப்பு அதுகள் வாங்கக்குள்ள அவங்களுக்கு வந்து அதில் இருக்கிற ஆப்ஸ் அதை வந்து படிப்பிச்சு அந்த அறிவை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை பயன்படுத்தினாங்கன்னா அது அவங்களுக்கு நல்லது. இல்லை அவங்க மூலம் ஒரு காணொலி அவங்க போடக்குள்ள அந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி ஒரு போஸ்ட் போடுறாங்க, இல்லை ஒரு வீடியோ போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல் போடுறாங்க, இல்லை யூடியூப்ல ஒரு வீடியோ யூடியூபராக போடுறாங்க அப்படின்னா அந்த ஃபோன் வாங்கிக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒரு அந்த படிப்பு படிப்பினையோட தான் வாங்கியிருப்பாங்க. ஓகே, யூடியூப்ல நம்ம ஒரு யூடியூபர் வீடியோ போடணும்னா ஒரு நபரை பற்றி, தனி மனிதரை பற்றி தவறா போட உங்களுக்கு உரிமை இல்லை, உங்களுக்கு உரிமை இல்லை. அவங்களுடைய போட்டோவை, அவங்களுடைய பேரை, அவங்களோட குடும்பத்தை பத்தி நீங்க போட்டோவை போட்டு பேரை போட்டு நீங்க வந்து பேசுவதற்கு எந்த நாட்டோட சட்டப்படியும் சரி, யூடியூப்போட ரூல்ஸும் படி எந்த ஒரு நபருக்கும் உரிமை வந்து இல்லை. அது சட்டப்படியும் குற்றம், யூடியூப் ரூல்ஸ் படியும் குற்றம். இந்த தெளிவு வந்து இருக்கணும், சரியா? குரங்கு கையில மாலையை கொடுத்தா என்ன நடக்கும்? மாலை கதை முடிஞ்சு. அதே மாதிரி இந்த அறிவில்லாத நபர்கள், இந்த படிப்பினை இல்லாத நபர்கள் வந்து ஒரு யூடியூபர்ஸா வரைக்குள்ள, ஒரு யூடியூப் கிரியேட்டர்ஸா வரைக்குள்ள இந்த கேவலமான விடயங்கள் நடக்குது. அசிங்கமா இருக்குது. இந்த கடந்த ஒரு ரெண்டு மாசத்துல பல யூடியூபர்ஸ் வந்து நல்லதை பண்ணி நல்லதை பேசி நீ நல்லாவா, அது உனக்கு நல்லது, உன்னோட தலைமுறைக்கு நல்லது, பாக்குறவங்களுக்கு ஓகே நல்லா இருக்கு, நல்ல விடயங்களை பேசுறாங்கன்ற மாதிரி நம்ம நீ தின்ற சோறு சரி, உழைக்கிற இதுவும் சரி நல்லதா இருக்கும், பல பேர் உன்னை பாராட்டுவாங்க. அதே நேரத்துல ஒரு குடும்பத்தை பத்தி இல்ல ஒரு நபரை பத்தி நீ அசிங்கமா புருஷனு பொண்டாட்டி இல்ல நீ வந்து அப்படி பேசி நீ பண்ணைக்குள்ள உன்னோட தலைமுறையை கேடு கெட்ட கேவல அசிங்கமா தான் இருக்கும். நீ பண்ற விடயங்கள் பார்க்க அருவருப்பா இருக்கும். அது சட்டப்படியும் குற்றம், யூடியூபோட ரூல்ஸ் படியும் குற்றம். அதை வந்து நீ தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றான்னு தெரியல, அதை அவ்வளவு தூரம் பண்ற. இப்படி ஒரு பக்கம் அசிங்கம், இன்னொரு பக்கம் இதை விட கேடு கெட்ட குப்பை கூட்டங்க பெண்களோட போட்டோவை எடுத்து தலையை கட் பண்ணி போட்டு சினிமா நடிகைகளோட அதுல வந்து கட் பண்ணி போட்டு லைவ் கணக்கா வந்து கேவலமா பேசுறது. அதை லைக் பண்றதுக்கு இன்னொரு தர தரங்கெட்ட கூட்டம். மோஸ்ட்லி இந்த கூட்டம் எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிற கேடு கெட்டதுகள், இப்படி அசிங்கம் பண்றதுகள், பெண்களை அசிங்கப்படுத்துற இந்த சில கூட்டங்கள் வெளிநாட்டுல இருக்குது, லைவை போட்டு இப்படி பண்ற கூட்டங்கள். அப்ப இந்த இப்படியான விடயங்கள் எல்லாமே வந்து பல பெண்களுக்கும் சரி பல ஆண்களுக்குமே சரி, இதை யாராவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், யாராவது இந்த கொடூரத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு ஒரு மன ஆதங்கமா இருந்தது, வேண்டுதலா இருந்தது. இப்ப நமக்கே வந்து ஒரு ஒரு இது ஒண்ணு, யாராவது இப்படி பண்ணணும், ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்ப அதை வந்து நம்ம ஜோலி சிஸ்டர் அவர்கள் நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. வெறித்தனம் சிங்கப்பெண்ணுவாங்கல்ல, பொதுவா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சிவாஜி படத்துல சொல்லியிருப்பாங்க, நான் யாழ்ப்பாணத்துல போய் பொண்ணு எடுப்பேன்னு. அது அவர் சொன்னது வந்து அழக வச்சோ இல்ல அந்த தமிழ் யாழ்ப்பாண தமிழை வச்சு இல்ல, பொதுவா யாழ்ப்பாண பெண்ணுனாலே வீரம் இருக்கும், ரத்தத்துல வீரம் ஓடும், சரிங்களா? ஸோ அப்போ ஜோலி சிஸ்டர் அவர்கள் அந்த சொன்ன அந்த ஒரு விடயம், எடுத்த நடவடிக்கை, எடுக்க போற நடவடிக்கை அப்படின்னு ஒரு காணொலி போட்டாங்கல்ல, அதே ஜோலி சிஸ்டர் அவர்களுக்கோ இல்ல எஸ்கே ஃபேமிலிக்கோ மட்டும் இல்ல, இதை வெளியில சொல்ல முடியாம அவங்களுடைய திறமையை வெளியில கொண்டாட பல பேர் பல கூட்டங்கள் தடையா இருந்தது. அப்ப அப்படிப்பட்ட பெண்கள் எல்லாருக்குமே ஒரு பெரியதொரு விடை கிடைச்ச மாதிரி அத்தனை பெண்களுக்காகவும் ஜோலி சிஸ்டர் ஒரு வீடியோ போட்டாங்கல்ல, அவங்க போட்ட அந்த காணொலி பல பேருக்கு இனிமேல் ஒரு பொண்ணை பத்தி இல்ல ஒரு குடும்பத்தை பற்றி இல்ல ஒரு தனி மனித தாக்குதல் நடத்தணும் என்று நினைக்கிற எல்லாருக்குமே இது ஒரு பெரியதொரு பாடமா இருக்கும், வார்னிங்கா இருக்கும். சிறப்பு சகோதரி, சரிங்களா? நான் வந்து சொல்லி சொன்னதான் S K family is a brand, சரிங்களா? அவங்க பண்ற பல விடயங்கள் தவக்காலத்தில் கிருஷ்ணாக்கு நடந்தது ஒரு பாடம் இந்த உலகத்துக்கு. கடவுளோட இருக்கிற குடும்பத்துக்கு எதுவும் நடக்காது, அந்த கடவுள் நம்பிக்கையா இருப்பவர்களை கெட்டு போக மாட்டார்கள். முதல் இருந்ததை விட அவங்க இன்னும் சீரும் செழிப்புமா இருப்பார்கள். அதை பார்த்து பல பேருக்கு கடவுள் நம்பிக்கை வரும். அதன் வெளிப்பாடாகத்தான் இந்த விடயங்கள் நடக்குதுன்னு நம்ம அப்பா சொல்லியிருந்தோம். அது இப்போ பல பேர் கண்களால பார்க்க முடியுது, காதுகளால் கேட்க முடியுது. அதே நேரத்தில் அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தங்க பண்ற விடயங்கள் பல பேருக்கு நன்மையா அமையும், பல பேருக்கு பாதுகாப்பா அமையும். அதைத்தான் ஜோலி சிஸ்டர் அவர்கள் நேத்து அவங்க அந்த ஒரு நடவடிக்கையை பற்றி சொன்னது சிறப்பா இருந்துச்சு, சரிங்களா? இன்னொரு முக்கியமான விடயம், ஒரு விடயம் சட்ட ரீதியா தீர்ப்பு வரையில, அதற்கு முதல் அந்த நபர்களோட போட்டோவை போட்டு அவங்களுடைய பேரை போட்டு நீங்க அதை இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. இது இப்படி இருக்கக்குள்ள அவங்களோட குடும்பங்களையும் போட்டோக்களையும் போட்டு பண்றது மிகப்பெரிய குற்றம். தெரியலைன்னா தெரிஞ்சு கொள்ளுங்க, இனிமேல் பண்ணாதீங்க. இன்னொன்னு யூடியூப்போட ரூல்ஸ் படியே இருக்குது, எல்லாருமே வந்து இந்த நாட்டு நடப்பு செய்திகள் அரசியல் பேச முடியாது, அதுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. இப்ப சாதாரணமா இப்ப நம்ம ஒரு டிவியை பத்தி பேசுறோம், இல்ல நான் கண்டு வியந்த ஒரு மனிதர், இப்ப நான் கிருஷ்ணாவை பத்தி பேசி கொண்டிருக்கேன், இல்ல நம்ம சினிமா சூப்பர் ஸ்டார் ரஜி தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களை பத்தி பேசுறேன், அப்படி யூடியூப் அக்கௌண்ட் கிரியேட் பண்றது வேற. ஆனா அரசியல் பத்தி செய்திகள் நாட்டு நடப்புகளை பத்தி ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணக்குள்ள அதுக்கான ஃபார்ம் அதுக்கான கிரியேஷன் வந்து வேற. அதே போல கேமிங்கு சேனல் பண்ணுங்க, அதுக்கான ஃபார்மேட் வந்து டிஃபரெண்ட். இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுங்க. எல்லாரும் கிருஷ்ணாவை குடும்பத்தை போல கிருஷ்ணாவை போல பாவம் பார்க்க மாட்டாங்க, கருணை பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? மனம் மாறுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். சகோதரி ஜோலி சிஸ்டர் அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அவங்க எடுத்த முடிவு அவங்க குடும்பத்துக்காக மட்டுமல்ல, பல பெண்கள், பல பெண்களின் பாதுகாப்பு, பல பெண்களுக்கான ஒரு விடையா சகோதரி அவர்கள் நேற்று போட்ட காணொலி அமைஞ்சது சிறப்பு. மக்களை நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.